Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் ஒரு இன்ஸ்டண்ட்டாக தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் நீங்கள் டக்குன்னு ஒரு ரெசிபி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறது கூட நல்லா ஹெல்ப் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு சட்னி சாம்பார் ரெண்டுமே வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான தோசை ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோள மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டிலே ரெடி பண்ண வச்ச வெள்ளை சோள மாவுங்க. இப்போ இது கூடயே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எல்லா அளவுலையும் ஒரே கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து முதல்ல இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதே கப்பாலையும் தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பை வந்து மெஷரிங்க்கு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்த அளவுகளுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம தோசை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் தோசை ஊற்றி எடுக்கிறதுக்கு. இது வந்து நம்ம நார்மல் தோசை மாதிரி ஊற்ற முடியாதுங்க, ரவா தோசை மாதிரி தான் ஊற்றி எடுக்க முடியும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துடலாம். கல் நல்லா காஞ்சதும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த தோசை நான்ஸ்டிக் கல்லில் இல்லாமல் இரும்பு கல்லில் கூட நல்லா வருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இதை திருப்பி போட வேண்டியது இல்லைங்க, அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.